முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 88, செயல் அங்கை வாளை அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடலும் அகத்துறை பாடலாகவே அமைஞ்சிருக்கு. இதில் கண் நயந்துரைத்தல் என்ற வகையான பாடல் இது. அதாவது தலைவியின் கண் பெருமையை, விழிகளின் பெருமையை கூறுவது போல அமைந்த பாடல். இப்போ இந்த பாட்டை பார்ப்போம். செயல் அங்கை வாளை இறை கோயிலை சிவனார் அமுதை செயலங்கை வாளை முனிகொண்டல் வாளியை தேவர்பிரான் செயலங்கை வாளை முனைவேலை அன்னவிச் சேவை உறையும் செயலங்கை வாளை உகழ் செந்தில் வாழ்பவள் செயல்விழியே. பாடலோட சொற்பிரிவை பார்த்தோம்னா செயல் அம் கைவாள் ஐ இறை கோயிலை சிவனார் அமுதை
செய லங்கை வாளை
முனி கொண்டல் வாளியை தேவர் பிரான் செயல் அங்கை வாளை முனை வேலை அன்ன இச்சேய் உரையும் செய அலம் கைவாளை உகழ் செந்தில் வாழ்பவள் விழியே.
சேல்
செந்தில் வாழ்பவள், செந்தில் மாநகரத்தில் வாழ்கின்ற இந்த தலைவியின் கண்களானது செயல் அம் கை வாழ் ஐ இறை கோயிலை, செயல்னா சேற்றில் உண்டாகின்ற, அம் அழகான, கை ஒப்பில்லாத, வாழ் பிரகாசமான, ஐ மிகவும் சிரேஷ்டமான, இறை கோயிலை பிரம்மாவின் இருப்பிடமான தாமரையை போலவும். இந்த இடத்துல அந்த செந்தில் வாழும் தலைவியின் கண்களை தாமரைக்கு ஒப்பிடுகிறார். அது எந்த தாமரைன்னு கேட்டால் பிரம்மா அமர்ந்திருக்கிற தாமரை. அது அழகுள்ளது, ஒப்பற்றது, ஒளி வீசுவது, மிகவும் சிரேஷ்டமானது. செயல் அம் கை வாழ் ஐ இறை கோயிலை. அடுத்ததுல சிவனார் அமுதை ஜெய லங்கை வாளை முனி கொண்டல் வாளியை. சிவனார் அமுதை, சிவனார் அமுதைனா சிவபெருமான் உண்ட அமுது போல உண்ட ஆலகால விஷத்தை. இந்த இடத்துல கண்ணுடைய பார்வைக்கு இந்த விழியை பற்றி சொல்லும்போது அது நஞ்சு போல விஷம் போல தாக்குகிறது அப்படின்னு சொல்கிறார். சிவனார் அமுதை ஜெயலங்கை வாளை முனி கொண்டல் வாளியை. ஜெயனா வெற்றி பொருந்திய, லங்கை, லங்கைனா லங்காபுரியின் இலங்கை நகரத்தின், வாளை, வாழைனா இந்த இடத்துல பிரகாசம் பொருந்திய அழகை, முனி கோபித்து, கொண்டல் அந்த கோபித்து அழித்த கொண்டல்னா மேக வர்ணமுடைய மேகங்களின் நிறத்தை கொண்ட ஸ்ரீராமனின் வாளியை, இந்த இடத்துல வாளிங்கிறது பானத்தை, ஸ்ரீராமனோட அம்பை குறிக்கிறது. அம்பு போலவும், அதாவது தலைவியுடைய கண் பிரம்மா அமர்ந்திருக்கிற தாமரை போலவும், சிவபெருமான் உண்ட நஞ்சை போலவும், ஸ்ரீராமனின் பானத்தை போலவும் இருக்காம். அடுத்தது தேவர் பிரான் செயல் அங்கை வாளை முனை வேலை அன்ன. தேவர் பிரான், தேவர் பிரான்னா இந்திரன். இந்திரன் போர் புரியும் பொழுது அவன் உபயோகப்படுத்துகின்ற வாள், அதை தவிர முனை வேல் கூர்மையான வேலாயுதத்தை போலவும் அன்ன அவளுடைய விழிகள் இருக்கின்றன. இச்சேய் உறையும் இந்த முருக கடவுள் இருக்கின்ற இந்த ஊரில் செய் அலம், செய்னா நிலம், அலம்னா கலப்பை, அந்த நிலத்தை உழுகின்ற கலப்பையை கை வாளை மோதி கோபிக்கின்ற வாழைனா இந்த இடத்துல வாழை மீன்கள் உகழ் செந்தில் பதியில் வாழ்பவன். திருச்செந்தில் பற்றி சொல்லும்போது அந்த செந்தில் நகரில் நிலத்தை உழுகின்ற கலப்பையின் மீது வாழை மீன்கள் மோதுகின்றன. அவ்வளவு வளமான நீர் வளம் மிகுந்த திருச்செந்தூர். அங்கே வாழ்கின்றவன் இந்த முருகப்பெருமான் கந்தன். அங்கே வாழ்கின்ற இந்த பெண் சேல்விழியே, அவளுடைய கண்களும் கெண்டை மீன்கள் போல அழகாக இருக்கின்றன. முக்கியமாக இந்த செந்தில் நகரில் இருக்கும் பெண் அப்படின்னா தலைவி, முருகனுக்கு உகந்த தலைவி, அவளுடைய கண்களை பற்றி விவரிக்கிறார். கண்களை பற்றி விவரிக்கும் போது அழகான பிரகாசமான மிகவும் சிரேஷ்டமான அந்த பிரம்மா அமர்ந்திருக்கிற தாமரையைப் போல இருக்கிறது. கண் சிவபெருமான் உண்ட நஞ்சை போல இருக்கிறது. இந்திரனுடைய கூர்மையான வாளை போலவும் இலங்காபுரியை வெற்றி கொண்ட ஸ்ரீராமனின் பாணத்தை போலவும் கூரிய வேலாயுதத்தை போலவும் இருக்கின்ற இந்த பெண் இருக்கின்ற ஊர் திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூரில் வயலில் வாழை மீன்கள் உகழும் கலப்பையை மோதுகின்ற நிலத்தில் வாழை மீன்கள் உகழ்கின்ற திருச்செந்தூர் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.